கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த வருஷத்தினுடைய முதலாம் மாதம், அதாவது 2024 புத்தாண்டு இனிதான நல்வாழ்த்துக்கள். இந்த கல்வாரி மகிமையின் ஊழியத்தோடு கூட இணைந்திருக்கிறவர்கள், ஜெபிக்கிறவர்கள், இதை பார்க்கிறவர்கள் எல்லாரும் நாங்கள், நானும் அருமையான அன்பு மகன் சாமுவேல் சின்னத்தாயும் இணைந்து உங்களை மனதார வாழ்த்துகிறோம். இந்த ஆண்டு மகிமையின் ஆண்டாக, மகிழ்ச்சியின் ஆண்டாக உங்களுக்கு மாறுவதாக. உங்கள் இல்லறம் நல்லறம் செழித்தோங்க கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு முன்பதாக வைக்க விரும்புகிற வசனத்தை, இது புத்தாண்டினுடைய புதிய வாக்குத்தத்த செய்தி, வாக்குத்தத்த வார்த்தை. இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசித்து இந்த வருடம் முழுவதும் நீங்கள் பற்றி கொண்டிருப்பீர்களானால் ஒரு கேடும் வராது, ஒரு தீமை வராது. ஏனென்றால் மகிமை இல்லாவிட்டால் கேடுகள் வரும், வருத்தங்கள் வரும், வேதனைகள் வரும், குடும்பங்களுக்குள்ளே பிரச்சனைகள் வரும், பிரிவினைகள் வரும். அதனால கவனமாய் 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 இந்த ஆண்டு கர்த்தரை சார்ந்து கர்த்தருடைய வார்த்தையை பற்றி கொண்டு தேவ பிரசன்னத்திலே நிறைந்திருப்பீர்களானால் அந்த மகிழ்ச்சி மகிமையும் இந்த வருஷத்தினுடைய 365 நாட்களும் உங்களை தொடரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படினாலே நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 5ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தர் சியோன் மலைகளில் உள்ள எல்லா வாசஸ்தலங்களிலும் அதன் சபைகளின் மேலும் பகலிலே மேகத்தையும் புகையையும் இரவிலே கொழுந்துவிட்டு எரியும் அக்னி பிரகாசத்தையும் உண்டாக்குவார். மகிமையானவை மேலெல்லாம் காவல் உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறது. மகிமையானவைகள் மேலெல்லாம் காவல் உண்டாகும் என்று. பிரியமான தேவ ஜனமே, மகிமை எங்கே இருக்குதோ அங்கே ஒரு ஆசீர்வாதம் இருக்கும், ஒரு பாதுகாப்பு இருக்கும், ஒரு தெய்வீக சுகம் இருக்கும். ஏனென்றால் மகிமை மூடிக்கொள்ளும் அல்லவா? சீனாய் மலையை மூடின மகிமை, ஆசரிப்பு கூடாரத்தை மூடின மகிமை, முட்செடி நடுவில் இறங்கின மகிமை உங்க மேல தங்கி இருக்கும் பொழுது, கர்த்தருடைய பிரசன்னமும் கர்த்தருடைய மகிமையும் தங்கி இருக்கும் பொழுது ஏன் கவலைப்படணும்? அதனாலே இந்த புத்தாண்டு உங்களுக்கு இனிதாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். சரிங்களா? இங்க மகிமையானவைகள் மேலெல்லாம் காவல். தேவன் மகிமையை எப்படி வைத்திருக்கிறார் என்றால், மகிமை எங்க இருக்கு தெரியுமா? எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல, கேருபீன்கள் மேலிருந்து மகிமை எழும்பிற்றென்று வேதம் சொல்லுகிறது. கேருபீன்கள் மேலிருந்து மகிமை எழும்பிற்றென்று வேதம் சொல்லுகிறது. அப்படினாலே தாவீது அரசன் சொல்லுகிறான், ஆண்டவரே உம்முடைய மகிமை நான் பார்க்கும்படி, சங்கீதம் 27:4 சொல்றாரு, உம்முடைய மகிமை நான் பார்க்கும்படி என்று ஆசைப்படுகிறான். மகிமை பார்க்கணும்னு ஆசைப்படுறான். ஆனா தாவீதால பார்க்கணும்னு தான் ஆசைப்பட்டான். அதே மாதிரி யாத்ராகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல அங்கே மோசே என்ற ஒரு பரிசுத்தவான், தேவனோடு முகமுகமாய் பேசின ஒரு மனிதன், உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்று சொல்லி ஏங்குகிறான். உம்முடைய மகிமையை எனக்கு காண்பிங்கன்றான். ஆனால் ஆண்டவர் செய்த நன்மையை பாருங்களேன். அந்த மகிமை இப்போ நம்ம மேல இல்ல, நமக்குள்ள இருக்குங்கிறத நம்ம அதை விளங்கி கொள்ளணும். சோத்திரம். பழைய ஏற்பாட்டு காலத்துலலாம் மகிமை இறங்கும், மகிமையின் பிரசன்னம் அப்படியே அவள் நடத்திட்டு போவோம், மேக சம்பவமாய் அக்கினி சம்பவமாய். ஆனால் புதிய ஏற்பாட்டில் ரொம்ப வித்தியாசமான ஒரு காரியம் நமக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் யோவான் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. 14ஆம் வசனம் சொல்லுகிறது, அந்த வார்த்தை மாம்சமாகி, நல்லா கவனிக்கணும், வார்த்தை மாம்சமாய் மாறுகிறது. உங்க வாழ்க்கையில, உங்க வாழ்க்கையில, உங்க குடும்ப வாழ்க்கையில, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில வார்த்தை உள்ளே வரும் பொழுது அது என்னவா மாறுகிறது, எப்படியாய் மாற்றுகிறது என்பதை இந்த வருஷத்தில் நீங்கள் கவனித்து பாருங்க, கவனித்து பாருங்க. மிக முக்கியங்க. எல்லா தடைகளும் மாறும். அதனால தான் சொல்றார், அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். நல்லா கவனிங்க, மேலே இல்லை, நமக்குள்ளே, நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையா இருந்தது. மகிமையை கண்டோம். அவன் காண்பியோன்னு கேட்கிறான், நம்முடைய மகிமை நான் பார்க்கணுன்றான். ஆனா இவன் மகிமை நமக்குள்ள வந்திருக்கிறது என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய விலையேறப்பட்ட ரத்தத்தினால் அல்லவா, ஆண்டவருடைய ஜீவனால் அல்லவா, அந்த வார்த்தையினால் அல்லவா இந்த மகிமை நமக்குள்ள வந்திருக்கிறது. பிரியமான தேவ ஜனமே, நல்ல கவனிங்க. நான் ஒரு 2-3 காரியத்தை சொல்லணும், நீங்க ரொம்ப கவனித்து கவனிக்கணும். நல்லா கவனிக்கணும். மகிமை நமக்குள்ளே இருக்கிறது. அதனால தான் கொலோசேயர் 1ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல அவர் அழகா எழுதுகிறார் பவுல், கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாய் உங்களுக்குள்ளே இருக்கிறார். கிறிஸ்து எப்படி இருக்கிறார்? உங்களுக்குள்ள மகிமை நம்பிக்கையா இருக்கிறார். அதான் ரகசியம். இதாங்க ரகசியம். கிறிஸ்து உங்களுக்குள்ள இருக்கிறார் இல்லையா? அவர் உங்களோட தான் இருக்கிறார். உங்க வாழ்க்கையில அவர் தொடர்ந்து வருகிறார். அதனாலே மகிமை எங்கே இருக்கிறதோ அங்கெல்லாம் மகத்துவமான காரியம் இருக்குங்க. அதனால்தான் எஸ்தர் ராஜாத்தியை குறித்து வேதம் சொல்லுகிறது. 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலும் சரி, 12ஆம் வசனத்திலும் சரி, அங்கே அநேக ஸ்திரீகள் வந்து சேர்க்கப்படுறாங்க. எதுக்கு? ஆகாசுவேருக்கு மனைவி ஆவதற்கு வஸ்தியை தள்ளி எஸ்தரை தெரிந்து கொள்வதற்காக தேவன் போட்ட திட்டம் அது மகிமையான திட்டம். ஆனபடினாலே இவர்கள் வந்து அந்த கன்னி மாடத்திற்குள்ளே அவர்கள் ஒரு ஆண்டு காலம் சுத்திகரிப்பதற்காக உட்கார்ந்திருக்கிறாங்க. ஒரு ஆண்டு காலம் சுத்திகரிப்பதற்காக. என்ன சுத்திகரிப்பு? 6 மாசம் வெள்ளை போளத்தினால் சுத்திகரிப்பு. நல்லா கவனிக்கணும். ஒரு உலக பிரகாரமான ராஜாவுக்கு மணவாட்டியாக மாறப்போறவளுக்கு 6 மாசம் வெள்ளை போளத்துல சுத்திகரிப்பு, 6 மாதம் சுகந்த வர்க்கத்தினால் சுத்திகரிப்பு, 6 6 12 மாதம் சுத்திகரிக்கப்பட்டு ராஜ அரண்மனைக்குள்ளே கொண்டு போகப்பட வேண்டும். பிரியமான தேவஜனமே, நல்ல கவனிங்க, நல்ல கவனிங்க. ஒரு சாதாரண அரசனுக்கு மனைவியாக போறவளுக்கு இவ்வளவு சுத்திகரிப்பு அவசியமானால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு மணவாட்டியாக மாறப்போற உங்களுக்கு எவ்வளவு சுத்திகரிப்பு அவசியம் தேவை? சுத்திகரிப்பு அவசியம் தேவை. நீங்க நினைக்கலாம், ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம், சத்தியத்தை கை கொண்டு வாழ்றோம், ஆவி நடத்துறார், அப்படி இல்லைங்க. ஒவ்வொரு நாளும். ஆனால் தான் 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரத்தில் இப்படியா வேதவசனம் சொல்கிறது, இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவிலும் உண்டான அசுசி நீங்கத்தக்கதாக நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாகுதலை தெய்வ பயத்தோடு பூர்ணப்படுத்த கடவோம் என்று வேதம் சொல்கிறது. நம்முடைய சுத்திகரிப்பு மிக அவசியம், மிக அவசியம். ஒன்று, வார்த்தை நமக்குள்ளே வந்து மகிமையை கொண்டு வருகிறது. ரெண்டாவது, சுத்திகரிப்பு நமக்குள்ளே ஒரு மகிமையை கொண்டு வருகிறது. நல்லா கவனிக்கணுங்க. இன்னும் ஒரு காரியத்தை மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் 45ஆம் அதிகாரத்தில் 13ஆம் வசனம் சொல்லுகிறது, ராஜகுமாரத்தி உள்ளாக பூரண மகிமை உடையவளாக அவர் ராஜ சமூகத்துக்கு வரணும். சித்திர தையலாடை தரித்தவளாக ராஜ சமூகத்துக்கு வருகிறாள். அப்போ ராஜகுமாரத்திக்கு உள்ளாக பூரண மகிமை இருக்கிறது. ஆமென். அதான் விஷயம். இந்த மகிமை இருக்கும் பொழுது அவள் எங்கே கொண்டு போகப்படுறாள்னா அரண்மனைக்குள்ளே கொண்டு போகப்படுகிறாள். ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான அனுபவம். நீங்க அதை சாதாரண நினைக்க கூடாது. நம்ம அனுதினமும் வாசித்திருக்கலாம். அதனால தான் அவர் சொல்றாரு 10ஆம் வசனத்துல, குமாரத்தியே கேள், உன் தகப்பன் வீட்டையும் உன் ஜென்ம பூமியை மறந்துவிடு, ராஜா அழகில் பிரியப்படுவார். அப்ப அழகை கெடுப்பது எது? பூர்வ காலங்கள், பூர்வ நினைவுகள், பூர்வ காரியங்கள், பூர்வீகமான சிந்தைகள், இவைகள் அல்லவா உங்கள் அழகை கெடுக்கிறது பிரபஞ்சம். ஆனபடினாலே மகிமை உங்க மேல இருக்கணுங்க. மகிமை இருந்தா காவல் இருக்கும். நீங்க எங்க போனாலும் பாதுகாப்பு இருக்கும். கர்த்தர் உங்களுக்கு முன்னும் பின்னுமாக போவார். அதனால தான் ஏசாயா 58 8ஆம் வசனம் சொல்லுகிறது, உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும், கர்த்தருடைய மகிமை உனக்கு முன்னாலே போகும், பின்னாலே கர்த்தருடைய காவல் உண்டாக இருக்கும்.
அதை நீ கவனிக்கணும். ஆனால் அப்படின்னாலே தேவ கரம் நம்ம மேல இருக்கிறதுங்க. ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்லிட்டு நாம் ஜெபிப்போம், சரிங்களா? இப்போ நல்லா கவனிங்க. ஏலினுடைய குடும்பம், ஆசாரியனுடைய குடும்பம், தீர்க்கதரிசியுடைய குடும்பம், அங்கே ஒப்னி பினெகாஸ் என்கிறவர்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து தேவனுக்கு படைக்கப்பட வேண்டியதை தங்களுக்கென்று எடுத்துக்கொண்டபடினால் தேவ கோபம் அந்த குடும்பத்தினால் பற்றி எரிந்தது. ஆண்டவர் பலமுறை எச்சரித்தார். இன்னைக்கு பாருங்க, நல்லா கவனிங்க. உலகத்தோடு போற நீங்க தேவன் எச்சரிக்கும் பொழுது சத்தத்தை கேட்டு மனம் திரும்புங்க, மனம் திரும்புங்க, தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படிங்க. இந்த உலக வாழ்க்கை குறுகினது, 70-80 முடிந்து போகும். தேவனோடு கூட வாழக்கூடிய வாழ்க்கை 1000 ஆண்டுகள் வாழப்போகிறோம். அப்படிப்பட்ட ஒரு நிறைவான வாழ்வுக்கு தான் தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார். ஆனபடினாலே இந்த ரட்சிப்பு, அதாவது 2 கொரிந்தியர் 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல அவர் சொல்றாரு, மகிமையின் காருண்யத்தினால் நம்மளை அழைத்து. எப்படிங்க? மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மளை அழைத்து. அப்ப அழைப்புக்குள்ள என்ன இருக்கு? மகிமை இருக்கு, அப்படி கிருபை இருக்கு, பிரசன்னம் இருக்கு, பாதுகாப்பு இருக்கு. நீங்க அழைக்கப்பட்டவர்களானால் இந்த வருஷத்துல, இந்த 2024 தலை நிமிர்ந்து நடக்கலாமே. ஏன் தலை குனிந்து நடக்கணும்? பேய்க்கும் பயப்பட வேண்டாம், நோய்க்கும் பயப்பட வேண்டாம், எந்த போராட்டத்துக்கும் பயப்பட வேண்டாம். ஏவலோ சூனியமோ ஒன்றும் வராது. மகிமை உங்க மேல இருக்கிற வரைக்கும் அதை கடந்து உள்ளே வரப்போவதில்லை. மகிமையானவர்கள் மேலெல்லாம் கர்த்தருடைய காவல் இருக்குங்க. அதனால அவர் சொல்றாரு, இந்த உலகத்தில் நாம் எப்படி ஜீவனம் பண்ணணுமா? தேவ பக்தி உள்ள ஜீவியம் பண்ணணுமா? இந்த ஜீவியத்தை குறித்து நம்ம நல்லா அறிந்து கொள்ள வேண்டும். ஆனபடினாலே இந்த ஏலியுடைய குடும்பத்தை குறித்து கர்த்தர் சொன்ன ஒரு தீர்ப்பு என்ன தெரியுமா? ஏலின் குடும்பத்தில் ஒருவனும் ஆசாரிய ஊழியத்தை செய்யாதபடிக்கு அவன் சபிக்கப்பட கடவன்னார். எதுக்கு அப்படின்னா நல்ல கவனிங்க, ஒப்னி பினெகாஸ் ஆசாரியன் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறான். ஆசரிப்பு கூடாரத்து பக்கத்திலே அந்நிய ஸ்திரீகளோடு வேசித்தனம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இதை அவன் தகப்பன் கண்டும் எச்சரிக்கிறான், எச்சரிப்பது போல எச்சரிக்கிறான். ஆனால் அவன் கண்டிக்கவில்லை. அதாவது அவர் சொல்றார், ஆண்டவர், உன் பிள்ளைகளை அடக்காமல் போன நிம் பாவத்தின் நிமித்தம் இவைகள் சம்பவிக்கும். என்ன சம்பவிச்சது தெரியுமா? இங்க பாருங்க, மகிமை இஸ்ரவேலை விட்டு விலகிற்று என்று 1 சாமுவேல் 4ஆம் அதிகாரம் 21, 22 இருக்கு. ஒப்பினி பினெகாஸ் 2 பேரும் இறந்தாங்கன்னு இருக்கு. அவருடைய மனைவி இக்கோபோத்துங்கிற ஒரு பிள்ளையை பெத்தெடுக்கிறா. ஏலி மரித்து போகிறான். ஒரே நாளில 3 மரணம் சம்பவிக்கிறது. இந்த உடன்படிக்கை பெட்டியை பிடித்து கொண்டு அங்கே வந்து அங்கே பெலிஸ்தருடைய பாளையத்தில் அங்கே கொண்டு வைக்கிறாங்க. தாகோனுடைய பலிபீடத்துக்கு முன்பாக வைக்கிறாங்க. இங்க விலகி போன மகிமை அங்கே இறங்கி வந்தது. தாகோன் முகங்குப்புற விழுந்தான். நல்ல கவனிங்க, மகிமை உங்க மேல இருக்குமே ஆனால், கர்த்தருடைய மகிமை உங்க மேல இருக்குமே ஆனால் எல்லாம் சரண்டர் ஆகும், எல்லாம் கீழே விழும், உங்களுக்கு முன்னால விழும்.
அதை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். கோலியாத்தின் ஆவிகளை வீழ்த்துவதற்கும், யேசபேலின் ஆவிகளை வீழ்த்துவதற்கும், ஆமானின் ஆவியை வீழ்த்துவதற்கும் இந்த வருஷத்தில் தேவன் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறாங்க. அழைக்கப்பட்டவர்கள், அதிகாரத்தை பெற்றவர்கள் சும்மா இராதபடிக்கு கர்த்தருக்கென்று சாதிக்க வேண்டும் அல்லவா? சாதிக்கக்கூடிய சாதனையாளர்களாய் கர்த்தர் உங்களை மாற்றுவதற்காகத்தான் இந்த 2024ஆம் ஆண்டுல கர்த்தர் உங்க மேல வைத்திருக்கிற மகிமையை உங்களுக்குள்ள அனல் மூட்டி எழுப்புவார். நீங்க எழும்புவீங்க. கர்த்தருக்கென்று பலத்த காரியத்தை செய்யும்படியாய் கர்த்தர் உங்களை கரத்தில் எடுப்பார். நீங்க அக்கினி ஜுவாலையாய் மாறுவீர்கள். கடைசி கால எழுப்புதலுக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். குடும்ப உறவுகளுக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். சபைகளுக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த யூடியூப் மூலமாய் கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, உங்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருக்காக ஜெபிப்பது நம்ம விழுந்த கடமை அல்லவா? ஆனபடினாலே இந்த 2024ஆம் ஆண்டு மகிமையின் ஆண்டு, மகிழ்ச்சியின் ஆண்டு. மகிமை இருக்கும் வரைக்கும் மகிழ்ச்சி, மகிமை இருக்கும் வரைக்கும் வெற்றி. ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வெளியே வரும்பொழுது செங்கடலை கடக்கும் போது ஒரு பாட்டு பாடினாங்க. கர்த்தரை பாடுங்கள், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார். உங்க வாழ்க்கை உங்களுக்குள்ள தானே இருக்கிறாரு வெற்றி சிறந்தவர். யூத கோத்திரத்து ராஜா உங்களுக்குள்ள தானே இருக்கிறாரு. அந்த மகிமையான காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்வாராக. சரிங்களா? உங்க வாழ்க்கையில இந்த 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 வருஷத்தினுடைய இந்த புத்தாண்டுல உங்களை மனதார வாழ்த்துகிறோம். ஒரு காரியத்தை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், நல்லா விளங்கி கொள்ள வேண்டும். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுற எந்த ஆயுதம் என்ன செய்யாது, வாய்க்காதுங்க. ஏன் தெரியுமா? மகிமை. இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு நடத்தும் போது மோசேக்கு சில தடுமாற்றங்கள் வரும்பொழுது அவன் சீனாய் மலையில் ஏறும் பொழுது கர்த்தர் வருகிறார். சீனாய் மலையில இருவரும் சங்கமித்து இருக்கிறார்கள். 40 நாள் மகிமைக்குள்ளே மோசே இருந்தபடினாலே, நல்லா கவனிக்கணும், மகிமைக்குள்ளே மோசே இருந்து அந்த மகிமையை கீழே இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தாங்க. அக்னி ஜுவாலை போல இருந்துச்சான் மலை. பிரியமானவர்களே, ஆண்டவர் சொன்னார், முட்செடி நடுவில் தரிசனமாகும் போது சொன்னார், மோசே நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி, உன் காலில் இருக்கிற பாதரட்சியை கழட்டி போடுனார். இந்த வருஷத்துல கழட்டி போட வேண்டிய விஷயங்களை கழட்டி போட்டு, தரித்து கொள்ள வேண்டிய விஷயங்களை தரித்து கொண்டு மகிழ்ச்சியா வாழுங்க, மகிமையா வாழுங்க. உங்களுக்கு விரோதமாக யாரும் எழும்ப முடியாதுங்க. இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்வதும் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரமும் இல்லை. ஆண்டவர் சொன்னார், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அப்போ நாம் இந்த ஆசீர்வாதத்தை பங்கு கொள்ள வேண்டும் அல்லவா? அந்த ஆசீர்வாதத்துக்குள் பிரவேசிக்க வேண்டுமே அல்லவா? மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து வரும்போது நம்மை அப்படியே அழைத்து கொண்டு பரலோகம் செல்ல வேண்டும் அல்லவா? அப்போ மகிமை தேவை தானே. மகிமை இல்லாட்டா அங்கே போக முடியாதுங்க. சரிங்களா? நாம் ஜெபிப்போமா? மகிமையை மறந்து விடாதீர்கள். மகிமையின் மேல் தான் காவல் இருக்கிறது. உங்கள் வீட்டுக்குள்ளேயும் காவல், உங்கள் பிள்ளைகள் மேலே காவல் இருக்க வேண்டும். ஆனால் குடும்பத்தில் நிறைய குடும்பங்கள் இன்னைக்கு உடஞ்சி கிடக்குதுங்க. காரணம் தெரியுமா? மகிமை விலகிட்டு. அழைப்பு இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க, இல்லைன்னு சொல்ல. ஞானஸ்நானம் எடுத்திருக்கீங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் என்ன இல்லை அப்படின்னா மகிமை இல்லை. மகிமை விலகுனால குடும்பங்கள் உடஞ்சி கிடக்குது. கணவன் மனைவி கடல பிரச்சனை, பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் நடக்கிற பிரச்சனை, பொருளாதார நெருக்கடிகள். ஆண்டு நல்ல வசதியாய் வாழ வேண்டிய குடும்பங்கள்லாம் அன்னைக்கு கஷ்டப்பட்டு வெளியே நிற்கிறது. பிஸ்னஸில் நஷ்டம், பொருளாதாரத்தில் நஷ்டம், குடும்பங்களில் பிரச்சனை.
எவ்வளவோ காரியங்களை மன வருத்தத்தோடு மன உளைச்சலோடு இருக்கிற நீங்க இந்த வருஷத்துல ஒப்பு கொடுங்க. என்ன ஒப்பு கொடுக்கணும் தெரியுமா? கர்த்தருடைய காவல் என் மேல இருக்கணும்னா அவருடைய மகிமை என் மேல தங்கணும், என் மேல தங்கணும். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஏசாயா 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது போல, மகிமையானவர்கள் மேலெல்லாம் காவல். ஆண்டவரே நீர் காவல், நீர் காவல், நீர் காவல். ஆண்டவரே சோத்திரையா, நீர் எங்களை காக்காவிட்டால் கர்த்தர் எங்களை காவாராயில் காத்திருக்கிற விழுதா. ஆண்டவரே நீர் எங்களை காக்கிறீர். போக்குல, வரத்துல, வேலையில, குடும்பத்துல, ஆவிக்குரிய வாழ்க்கையில, பூமிக்குரிய வாழ்க்கையில, ஊழியத்துல, எல்லாவற்றிலும் நீர் காத்து கொண்டிருக்கிறீர். வாகனத்துல போகும்பொழுது வரும்பொழுது பாதுகாப்பு இருக்கிறது. நெருக்கங்கள் நீங்கி விசாலம் உண்டாகத்தக்கதாக இந்த 2024ஆம் ஆண்டு உங்க வாழ்க்கையில மகிமை தங்கும், மகிழ்ச்சி தங்கும், ஆசீர்வாதம் தங்கும், ஆரோக்கியம் தங்கும். மகிமை இல்லாவிட்டால் வேதனை வரும், வருத்தம் வரும், சஞ்சலம் வரும், தவிப்பு வரும், கடன் பிரச்சனை வரும், குடும்பத்துக்குள்ள நிம்மதி இழந்துருவீங்க. ஆனவனாலே இந்த மகிமைக்காக நான் எதையும் இழக்க தயாரா இருக்கிறேன்னு சொல்வீர்களானால், இந்த மகிமைக்காக எதை இழக்க தயாரா இருக்கிறேன்னு சொல்வீர்களானால், கர்த்தர் உங்களை மகிமையாய் சிறந்திருக்கும்படி செய்வார், உங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார். ஆண்டவருடைய கரம் உங்க மேல, ஆண்டவரே உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகள் மேல் வந்து அமரட்டும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட உம்முடைய வல்லமை பெருகட்டியா. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காணொலியை மிகவும் பிரயாசப்பட்டு எடுக்கிற அருமையான சாமுவேல் சின்னத்தாய் குடும்பத்தை உம்முடைய கரத்தில் தந்து ஜெபிக்கிறேன். இந்த காணொலியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் உண்டாகட்டும். ஒவ்வொருவர் மேலும் இந்த மகிமை தங்கட்டும், மகிமை தங்கட்டும், மகிமை தங்கட்டும், மகிமை தங்கட்டும், மகிமை தங்கட்டும், மகிமை, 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 மகிமை. முச்சடி நடுவில் இறங்கின மகிமை, சீனாய் மலையில இறங்கின மகிமை ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகள் மேல அப்படியே வந்து இறங்கட்டியா. ஒரு மாற்றம் உண்டாகட்டும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.